ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்று நாம் ஜாதகத்தில் ஏழாம் இடத்தை களத்திர பாவம் என்று சொல்கிறோம். களத்திர பாவம் என்றால் பெண்ணுக்கு அமையக்கூடிய கணவனை பற்றியும் கணவனுக்கு அமையக்கூடிய மனைவி பற்றியுமான நல்ல செய்திகள், அதில் தோஷங்கள் இருந்தால் அந்த தோஷங்கள். அப்படி ஏழாவது லக்னத்துக்கு ஏழாவது இடத்தில் தோஷம் இருந்தால் அதை களத்திர தோஷம் என்று சொல்கிறோம். அப்படி களத்திரம் தோஷமுள்ள ஜாதகங்களுக்கு சில பரிகாரங்கள் செய்துவிட்டு சேர்க்கலாம். சில விஷயங்களுக்கு பரிகாரம் செய்ய இயலாது. களத்திர தோஷமும் பரிகாரங்களும் என்ற குறிப்பை இன்றை ஆராய்வோம். ஒருவர் ஜாதகத்தில் களத்திர தோஷம் இருந்தால் திருமணம் செய்வதில் தாமதம் ஏற்படும். அதோடு இல்லற வாழ்விலும் பல குறைகள் தடைகள் ஏற்படும். அதற்காக மனமகிழ்ச்சியும் நிம்மதியும் இல்லாமல் தவிக்கும். இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு என்ன? குரு சுக்கிரன் ஆகியோருக்கு வழிபாடு செய்வதன் மூலம் நல்ல கணவன் அல்லது நல்ல மனைவி அமையும். இனிய இல்லறம் கண்டிப்பாக ஏற்படவும் வாய்ப்பு உண்டு. அதேபோல் எந்த கிரகத்தில் இந்த தோஷம் ஏற்பட்டுள்ளது என்பதை அறிந்து அந்த கிரகத்துக்கும் அதன் அதிமுக்கிய தேவதைக்கும் பிரத்யாதிபதி தேவதைக்கும் வழிபாடு செய்து அந்த சாந்தி பெற்று நாம் கெடுபலன்களை குறைத்து கொள்ளலாம். இப்பொழுது சூரியன் சூரியன் ஏழில் அமர்ந்து நீச்சம் பெற்றிருந்தால் திருமணம் நடைபெறும் நா தாமதம் ஏற்படும். இப்படியான அமைப்பில் ஜாதகர் சூரியனை வழிபாடு செய்ய வேண்டும். சூரியனின் பிரத்யதி தேவதையான ஸ்ரீ ருத்ரன் அல்லது சிவபெருமானை வணங்க வேண்டும். சூரியனுக்கு வழிபாடு செய்யும் போது ஆதித்ய ஹிருதயாயம் ஆதித்ய ஹிருதயம் என்ற செய்யுளை படிக்கலாம். கோளறுபதகம் பாடி சிவனை வழிபடலாம். இன்னும் நேரம் இல்லாதவர்கள் காலையில் எழுந்திருந்து குளித்துவிட்டு திருநீர் அணிந்து கொண்டு ஓம் நமோ ஆதித்யாய நமகா என்று ஒன்பது முறை வணங்கி சூரியனை வழிபடலாம். அடுத்து சந்திரன் வலிமை குன்றி ஏழில் இருந்தால் தாமத திருமணம் மற்றும் இல்லற வாழ்வில் குறைகள் ஏற்படும். இந்த அமைப்பை பெற்ற ஜாதகர்கள் சந்திரனை வழிபட வேண்டும். பௌர்ணமியிலும் அம்மனை வழிபட்டு வந்தால் நல்ல பலன்கள் ஏற்படும், பாவங்கள் விலகிவிடும். செவ்வாய் ஏழாமிடத்தில் செவ்வாய் ஜாதகத்தில் இருந்தால், தோஷப்பட்டு இருந்தால் செவ்வாயை வணங்குவதுடன் சுப்பிரமணியரையும் வணங்க வேண்டும். அப்படி சுப்பிரமணியர் அல்லது முருகனை வணங்கி வந்தால், கந்தசஷ்டி கவசத்தை படித்து வந்தால் இந்த குறைகள் நீங்கும். ஜாதகத்தில் புதன் ஏழுக்கு உடையவராக இருந்து பலம் குன்றி இருந்தால் அந்த தோஷத்துக்கு அதற்கு ஜாதகர் புதனை வழிபடுவது சிறப்பு. புதனை வழிபடுவதோடு பெருமாள் நாராயணமூர்த்தியை வழிபாடு செய்ய வேண்டும். புதன்கிழமை தோறும் நாராயணன் அல்லது பெருமாளுக்கு துளசியை சமர்ப்பித்து நாராயணனை பெருமாளை வழிபடும் ஸ்லோகங்களை சொல்லி தொடர்ந்து செய்து வந்தால் இந்த பாவங்கள் விலகும். குரு பகவான் ஏழில் அமர்ந்திருந்தால் அதிக தோஷம் ஏற்படும். இதற்கு குரு பகவானையும் தட்சிணாமூர்த்தியையும் வழிபட்டு வந்தால் திருமண தடை நீங்கும். சுக்கிரன் ஜாதகத்தில் தோஷம் இருந்தால் சுக்கிரனையும் இந்திரனையும் மகாலட்சுமியையும் வழிபட வேண்டும். இதனால் தடைகள் விலகும், நல்ல வாழ்வு அமையும், இல்லற வாழ்க்கை சிறப்பாகும். சனி ஏழில் இருந்தாலும் ஏழுக்கு உடையவருடன் சேர்ந்திருந்தாலும் ஏழா வீட்டை பார்த்தாலும் திருமணத்தில் தடைகள் வரும். இந்த ஜாதகர்கள் சனி பகவானை வணங்க வேண்டும். சனி மந்திரம், சனி காயத்ரியை கூறி சனிக்கிழமை தோறும் சனி பகவானை சுற்றி வந்து வழிபாடு செய்ய வேண்டும். ராகு அல்லது கேது. ராகு அல்லது கேது ஏழில் இருந்தாலும் லக்னத்துக்கு இரண்டாம் வீடு எட்டாம் வீடு ஆகியவற்றில் இருந்தாலும் நாகதோஷம் ஏற்படுகிறது. அதன் காரணமாக திருமணம் நடைபெறுவதில் தாமதம் ஏற்படும். இப்படித்தான் அமைப்பு உள்ள ஜாதகர்கள் ராகு கேதுவை வழிபடுவது சிறப்பு.
விநாயகரை வழிபடலாம். ராகுவுக்கு துர்க்கையை வழிபடலாம். துர்க்கையை ராகு காலத்தில் எண்ணெய் விளக்கேற்றி வழிபடலாம். கேதுவை எந்த நே கேதுக்கு விநாயகரை எந்த நேரத்திலும் வழிபடலாம். ஜோதிடத்தில் சில விதிகளின் உதவியோடு ஒருவரது ஜாதகத்தில் எந்த கிரகத்தினால் களத்திர தோஷம் ஏற்பட்டுள்ளது என்று பார்த்து தெரிந்து கொண்டு அந்த கிரகத்துக்குரிய எந்திரத்துடன் தெய்வம் திருவுருவப்படத்தை பூஜை அறையில் வைத்து தினமும் காலை மாலை இரு வேளைகளும் உரிய ஸ்லோகத்தை சொல்லி வழிபட்டு வந்தால் தோஷம் விலகி நல்ல திருமண வாழ்க்கை அமையும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.